வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம். பெயர் பிரியதர்ஷினி. ஐடி RM 000270485. மதம் இந்து. வயது 24. படிப்பு எம்.காம். ராசி மேஷம். நட்சத்திரம் கார்த்திகை. லக்கணம் ரிஷபம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு அரசு பணி மணமகன் மட்டும். மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். மணமகள் விவரம். பெயர் மகாலட்சுமி. ஐடி RM 000270357. மதம் இந்து. வயது 20. படிப்பு எம்.காம். ராசி மிதுனம். நட்சத்திரம் புனர்பூசம். லக்கணம் துலாம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன். எதிர்பார்ப்பு டிகிரி படித்த நல்ல குணமான மணமகன். மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். மணமகள் விவரம். பெயர் பவித்ரா. ஐடி RM 000267503. மதம் இந்து. வயது 25. படிப்பு பிஎஸ்சி. ராசி கன்னி. நட்சத்திரம் ஹஸ்தம். லக்கணம் கன்னி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகன். மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். மணமகள் விவரம். பெயர் தேசிமுத்து என்கிற தேவி. ஐடி RM 000263329. மதம் இந்து. வயது 25. படிப்பு எம்ஏ. ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. லக்கணம் கும்பம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகன். மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. வாட்ஸ்அப் நம்பர் 9488450460.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.